வல்ல தமிழகத்தின் வளமை நழுவாமல் வந்தோரை வரவேற்கும் பாங்கு குறையாமல் இன்னார் என்று இனம் தெரியாத என்னை வரவேற்கும் வனவேடர் குல மாதரசே, நான் வெள்ளிமலையை சார்ந்தவன். இந்த இடத்தில் தலைவி எனும் அந்தஸ்தில் இருக்கக்கூடிய தங்களுக்கு இந்த கந்தவேடனின் வணக்கம் பல. வேட்டை மார்க்கமாக வந்த என் கண்ணில் பட்டது மான்கள் கூட்டம். மான்களை கண்டதும் திகைத்து நின்றேன் ஒரு கணம். காரணம், ஒவ்வொரு மானும் ஒவ்வொரு விதமான அழகு. ஏனோ தெரியவில்லை, என்னை கண்டதும் மான்கள் அகன்று விட்டது. ஆனால் ஒரே ஒரு மான் மட்டும் என்னை பார்த்த வண்ணம் நின்று கொண்டிருந்தது. நான் மானை பார்க்க, மான் என்னை பார்க்க, நான் மறுபடியும் பரிவோடு மானை பார்க்க, மான் என்னை பார்க்க, பார்வையின் மயக்கம் மான் மீது காதலாக மாறியது. காதல் மானை கைப்பற்ற எண்ணி பிடிக்க முயன்றே உங்களின் திணைப்புணத்தின் உள்ளே புகுந்து விட்டது. புணம் புகுந்த மான் விருப்பமில்லாமல் ஓடியிருந்தால் விட்டு விட்டு சென்றிருப்பேன். ஆனால் அது என்னை பார்த்து பாவனையால் எப்படி கேட்டது தெரியுமா?
என்ன கேட்டுச்சு?
நீ என்ன பெரிய காதல் மன்னனோ என்று கேட்டது. நான் காதல் மன்னனோ என்னவோ அவசியம் இல்லை, ஆனால் காதலுக்கு மரியாதை தருபவன் என்று அந்த மான் அறிந்து தெரிந்து புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக புறம் புகுந்த புதிர்மானை நாடி வந்தேன். ஆகையினாலே ஓடி வந்த மானை தேடி வந்த நானே வேடர் குலமாதே வேட்டகம் வந்தேனோ, வேடர் குலமாதே வேட்டகம் வந்தேனோ, ஓடி வந்த மானை தேடி வந்த நானே வேடர் குலமாதே வேட்டகம் வந்தேனோ, வேடர் குலமானே வேட்டகம் வந்தேனோ. அழகில் சிறந்த மானை ஆடும் வேட்டையில் கண்டேனே, அழகில் சிறந்த மானை ஆடும் வேட்டையில் கண்டேனே, தழுவி அதனை பிடிக்க சென்றேன் தாவிட கண்டேனே, ஓஹோ தாவிட கண்டேனே, ஓஹோ தாவிட கண்டேனே. ஓடி வந்த மானை தேடி வந்த நானே வேடர் குலமாதே வேட்டகம் வந்தேனோ, வேடர் குலமாதே வேட்டகம் வந்தேனோ. கண்ணுக்கும் கருத்துக்கும் விருந்து படைத்திடும் கட்டழகு மானு, கண்ணுக்கும் கருத்துக்கும் நல்ல கண்ணுக்கும் கருத்துக்கும் விருந்து படைத்திடும் கட்டழகு மானு, கட்டுப்பிடித்தொரு முத்தம் தர போற கட்டழகு கேளு, ஓஹோ கட்டழகு கேளு, ஓஹோ கட்டழகு கேளு. ஓடி வந்த மானை தேடி வந்த வேடர் குலமாதே வேட்டகம் வந்தேனோ, வேடர் குலமாதே வேட்டகம் வந்தேனோ. அந்திரம் தந்திரம் சுந்தரம் அந்தரங்கமானு அந்திரம் தந்திரம் நல்ல அந்திரம் தந்திரம் அருமை அந்திரம் தந்திரம் சுந்தரம் நிறைந்த அந்தரங்கமானு. எந்த எழுமேனி தங்கவேலன் கவி போற்றிடும் பொன்மாடு, எந்த எழுமேனி தங்கவேலன் கவி போற்றிடும் பொன்மாடு, ஓஹோ போற்றிடும் பொன்மாடு, ஓஹோ போற்றிடும் பொன்மாடு. ஓடி வந்த மானை தேடி வந்தேன் நானே, வேடர் குலமானே ஏத்தகம் வந்தேனோ, வேடர் குலமானே ஏத்தகம் வந்தேனோ, வேடர் குலமாதே ஏத்தகம் வந்தேனோ. தரணி ஒட்டும் தகுதியான மான், தங்கவேலன் தயவு பெற்றமான் உங்களின் திணைப்புணத்தின் உள்ளே புகுந்து விட்டது. தகப்பன் சுண்ணாம்பாக இருந்தாலும் கேட்டுத்தான் எடுக்கணும்னு சொல்லுவாங்க. ஆகையினாலே இந்த இடத்தில் தலைவி எனும் அந்தஸ்தில் இருக்கக்கூடிய உங்களிடம் என் மானை பிடிக்க அனுமதி ஏற்று நிற்கிறேன்.
மான் இங்க வரல,
மானை துரத்திட்டு வந்தது நான் தானே.
காவல் பார்த்துட்டு இருக்குது நானு.
அப்படியா? எப்படி காவ காத்தீங்க?
எப்படி காவல் காக்குறேன்னா வானத்தை பார்த்து.
எதை நோக்கி காவ காக்குறீங்க? வானத்தை பார்த்து.
ம்,
வானத்துல எது வரும்?
பறவைகள்.
பட்சிகள் வானத்துல வான வீதியில் பறந்து வரும்.
சரி.
நான் துரத்திட்டு வந்தது மானு, அது வானத்துல வராது, கீழே தான் வரும்.
ம் ம், அப்படியா? புத்திசாலித்தனமா பேசுறேன் நினப்பா. எங்க அண்ணன் எங்களுக்கு காவலா இருக்காரு, அவரு கீழே தானே காவல் பாக்குறாரு.
அண்ணன் எங்க காவ காத்தாரு? அவர் கவனம் பூரா உங்க தோழி மேலதான் இருக்குது.
அது எப்படி நீங்க சொல்லுவீங்க? நீங்க பாத்துட்டு இருந்தீங்களா?
ஆமா, பார்த்துட்டு தான் சொல்றேன்.
என்ன சட்டமா பேசுறீங்க? என்ன மானு வரலைங்க, வேற வானத்துல சென்று போய் தேடுங்க.
ஆமா, அப்படியா?
உங்க பேர் என்ன?
எதுக்கு? என் பேர் கந்தவேடன்.
தந்தை பெயர், தாயார் பெயர்?
சிவனாண்டி. சிவனாட்சி.
மான் எங்க பாத்தீங்க?
வேள்வி மலை அடிவாரத்தில்.
மான் எங்க வந்துச்சு?
உங்க திணைப்புணத்துக்குள்ள வந்துருச்சு.
அதுக்கு அதுக்கு எவ்வளவு தூரம் இருக்கும்?
ஒரே வேள்வி மலைங்கிறது ஒரே நாள் தான். நான் எங்க இருந்து வந்தேன்னு கேளுங்க, அதுக்கு எவ்வளவு தூரம்னு சொல்றேன்.
சரி இருக்கட்டும். நீங்க எங்க?
நான் வெள்ளிமலையில இருந்து வர்றேன்.
சரி.
வெள்ளிமலைக்கும் வேள்வி மலைக்கும் 20 காத தூரம். ஒரு காத தூரம்னா 10 மைல், 20 காத தூரம்னா 200 மைல்.
ம் ம், அப்படியா?
வெள்ளிமலையில இருந்து வந்திருக்கேன்.
20 காணும் இருக்கட்டும். கையில என்ன வச்சிருக்கீங்க?
சிலிமுகம்.
அது எதுக்கு பயன்படுது?
இது எந்த ஒரு ஜீவனையும் இதை காண்பித்தால் தன் வசப்படும்.
அதை வச்சு ஏன் வேடுவரை மான பிடிக்கல?
மானை பிடிச்சிருப்பேன், மானு கொஞ்சம் சேட்டா பிடிச்ச மானு, அதைத்தான் கொஞ்சம் ஆட விட்டு ஓட விட்டு, ஆடுற மாட்டை ஆடி கறக்கணும், பாடுற மாட்டை பாடி கறக்கணும்.
அப்படியா? அதான் ஓடிடுச்சா?
அதனாலதான் செத்த கொஞ்சம் ஓட விட்டு வேலை வேடிக்கை பார்க்கலாம்னு விட்டுருக்கேன்.
மானை ஓட விட்டு வேடிக்கை பார்த்துருக்கீங்க, நல்ல விஷயம். மானை எப்படி பிடிக்கிறதா உத்தேசம்?
அதான் வந்து எதுவுமே எடுத்த உடனே கிடைச்சிருச்சுன்னு வச்சுங்க, அதோட சுவாரஸ்யம் தெரியாது.
ம்
அதனால கஷ்டப்பட்டு பிடிக்கணும், இஷ்டப்பட்டு பிடிக்கணும், அப்பதான் அதுல ஒரு சுவாரஸ்யம் இருக்கு.
இருக்கட்டும், நல்ல விஷயம். கையில பிடிக்க போறீங்களா? எப்படி எப்படி பிடிக்க போறீங்கன்னு கேட்டா வீர என்ன வசனமா, ஏன்னா வசனமா பேசியிருந்தா என்ன கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க.
மனசுல இடம் பிடிச்சு கையில பிடிப்பேன். மனசுல இடம் பிடிச்சு கையால பிடிப்பேன்.
என் மானோட மனசுலயா? மனசுல இடம் பிடிச்சு அதுக்கப்புறம் கையில பிடிக்க போறீங்க.
மனசுல, ஆமா, எனக்காக பிறந்த மானு.
பார்த்தா புத்திசாலி மாதிரி இருக்கீங்களே, மானை எப்படி கையில பிடிக்க முடியும்? மனதை விட வேகமானது மான் இல்லையா? அது ஓடுற வேகத்துக்கு மானை எப்படிங்க?
கண் இமைக்கும் நேரத்தில் மறையக்கூடிய தன்மை உள்ளது.
அப்புறம் எப்படி மானை கையில பிடிக்க முடியும்? வாய் மட்டும் பேசினா போதாது.
அதாவது யானைக்கு எதிர்பலம் யானைக்கு எதுல பலம்?
எது? தும்பி கையில.
எனக்கு நம்பிக்கையில பலம். அந்த மானை பிடிச்சே தீருவேன்.
ஆத்தாடி, இதுக்கு முன்னாடி யாராச்சும் மானை கையில பிடிச்சிருக்காங்களா?
கடவுள் பிடிச்சிருக்காரு, சிவபெருமான்.
கடவுள் யார்? எந்த கடவுள்? சிவபெருமான் பிடிச்சிருக்காரு.
ஆமா,
மானிட பிறவி யாரும் மானை கையில பிடிச்சிருக்காங்களா?
யாரும் பிடிக்கல, நான் பிடிப்பேன், என்னால முடியும்.
அப்புறம் எப்படி? தன்னம்பிக்கை. நல்ல விஷயம். உங்க மானிங்க வரல.
முடியும் நினைச்சா
கண்ணால் பார்ப்பது போய், காதால் கேட்பது போய், தீர விசாரிப்பதே மெயின் சொல்றாங்க. உங்க முன்னாடி எங்க அண்ணன் கிட்டையும் என் தோழி கிட்டையும் விசாரிச்சேன். அவங்க மானை பார்க்கலன்னாங்க. அதுக்கான அடையாளமும் இங்க கிடையாது. நானும் உங்க மானை பார்க்கல. ஏன்னா எங்க அண்ணன் காவலை மீறி, என் தோழி காவலை மீறி, என் காவலை மீறி உங்க மானை எப்படி உள்ள இருக்குன்னு சொல்லுவீங்க?
அதாவது எவ்வளவு இவ்வளவு உறுதியா எதை வச்சு சொல்றீங்க மான் வரலன்னு?
எவ்வளவு நீங்க உறுதியா சொல்லும் போது அப்புறம் நான் காவல் பார்த்திருக்கேன், நான் வரலன்னு சொல்றது எப்படிங்க? குருதி நேரத்துக்குள்ள எப்படிங்க மான் வரும்?
அதாவது உங்க அண்ணன் காவ காத்தாரு, அவர் மானை பார்க்கலன்னு தான் சொன்னாரு, வரலன்னு சொல்லல.
சரி.
சரியா?
ம்.
அவர் மேல நீங்க வச்ச நம்பிக்கை பொய்ன்னு நான் சொல்லல. அதே நம்பிக்கையை என் மேலையும் கொஞ்சம் வைங்க. நான் இல்லாத மானை தேடி இங்க வரணும்னு அவசியம் இல்லை எனக்கு.
உங்க பார்வையே சரியில்லையே, திருட்டு பார்வையா இல்ல இருக்கு, மானை தேடி வந்த மாதிரியா இருக்கு.
பார்வை என்ன சரியில்லை? அப்படியா? ஆமா, மான் வேட்டையாடுறவன் பார்வை அப்படித்தான் இருக்கு.
உங்களை பார்த்தா வேட்டையாட வந்த மாதிரியும் தெரியலையே. வேட்டையாட வரும் எப்படி வரணும், மானை எப்படி பிடிக்கணும், குழி வெட்டி பிடிக்கலாம், சிலை காட்டி பிடிக்கலாம், சிறை வச்சு பிடிக்கலாம், எதுவுமே இல்லாம என்னையும் பாருங்க, என் கையில இருக்கிற அந்த அதை என்னது சிலிமுகம் அதையும் பாருங்க.
சரி, சிலை வச்சு பிடிக்கலாம், வலை வச்சு பிடிக்கலாம், குழி வெட்டி பிடிக்கலாம், வேட்டை எத்தனையோ முறை இருக்கு.
கையில பிடிக்க போற ஒரு வேடுவர் பேசுற பேச்சாது. எதுக்கு அப்படிலாம் பிடிக்க மாட்டீங்க? என்ன காரணம்?
அதெல்லாம் விலங்குகளை வேட்டையாடி அதன் உணவு, தோல், இறைச்சி, கொம்பு இவைகளை விற்பனைக்காகவும் உணவிற்காகவும் பயன்படுத்தப்படுவோர் செய்கின்ற வேலை.
என்ன காரணம்? நீங்க என்ன பண்ண போறீங்க?
நானும் அப்படிப்பட்டவன் அல்ல. எந்த ஒரு ஜீவனையும் துன்பப்படுத்தாமல், துயரப்படுத்தாமல், கஷ்டப்படுத்தாமல், காயப்படுத்தாமல் மனசுல இடம் பிடிச்சு பிடிக்க வந்திருக்கேன்.
எல்லா விலங்குகளையுமா இல்ல அந்த மானை மட்டுமா?
இந்த மானை மட்டும்
அப்படியா? இதுக்கு முன்னாடி எதுவும் மானை வச்சிருக்கீங்களா?
வச்சிருக்கேன். ஒரு பெரிய போர்ல வெற்றி பெற்றதுக்காக பரிசா கிடைச்சது.
பரிசு கொடுத்தாங்க. இருக்கட்டும், அதை வச்சுட்டு சந்தோஷமா இருக்க வேண்டியதானே. இன்னொரு மான் எதுக்கு?
எனக்கு பத்தாதுல, இன்னொரு மாடு வேணும்ல.
பேராசை.
இப்ப ஒரு உழவு தொழில் இருக்கு.
ஆமா,
2 மாடுகள், காளை மாடுகள் பூட்டினால்தான் அந்த உழவு தொழில் செம்மையாகும். அது போல என் மாடுக்கு இன்னும் இருக்கக்கூடிய மாடுக்கு இன்னொரு துணை மாடு இருந்தா
அந்த பாக்குற தொழிலை பொறுத்து இல்ல, பாக்குற தொழிலை பொறுத்து. இப்ப நீங்க சொன்னீங்க விவசாயத்திற்கு அப்படி தேவை ரெண்டு மாடு.
எனக்கு 2 மாடை வச்சு பார்க்கக்கூடிய, 2 மாடை வச்சு பார்க்கக்கூடிய திறமை எனக்கு இருக்கு.
ரெண்டு மாடு உங்களுக்கு வேணா நீங்க ரெண்டு மாடு வச்சு நீங்க என்ன தொழில் பாக்குறீங்க?
நான் குடும்பம் நடத்துவேன், குடும்பம் நடத்துவேன்.
என்னது மானோட குடும்பம் நடத்த போறாராம்ல?
ஆமா, ஏன் மானோட குடும்பம் நடத்தக்கூடாதா?
ஆத்தாடி, நல்லதுதான். பார்க்கும் போதே எனக்கு தெரிஞ்சு, உங்களை பார்க்கும் போதே ஒரு ஆமா இருக்கட்டும், நல்ல விஷயம்.
அதானே தெரிஞ்சுக்கிட்டா சரி.
விடுதலை ஜாதி அபிமானம் என்பது சன்னியாசிக்கும் உண்டு. அதனாலதான் இவ்வளவு பொறுமையா அழகா வரவேற்பு கொடுத்து பேசிட்டு இருக்க. அதை நீங்க காப்பாத்திக்க மாட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஜாதி சனம் கூட்டத்திலே இப்படி பார்க்கல, ஆதி முதல் அந்த வர கதையை கேட்கல. ஜாதி சனம் கூட்டத்திலே இப்படி பார்க்கல, ஆதி முதல் அந்த வர கதையை கேட்கல. வரட்டு வம்பு இழுக்காதீங்க, உங்க முரட்டுத்தனம் பலிக்காதுங்க. சும்மா வரட்டு உங்க முரட்டுத்தனம் பலிக்காதுங்க. ஜாதி சனம் கூட்டத்திலே இப்படி பார்க்கல, ஆதி முதல் அந்த வர கதையை கேட்க தும்ப விட்டு வால் பிடிக்க துடிக்கிறாருங்க, நம்ம வச்சு கழுத்தறுக்க நினைக்கிறாருங்க. தும்ப விட்டு வால் பிடிக்க துடிக்கிறாருங்க, நம்ம வச்சு கழுத்தறுக்க நினைக்கிறாருங்க. நினப்பு தானே பொழப்ப கெடுக்குது, இவரு நினைச்சதுக்கு மாறா நடக்குது. இவரு நினப்பு தானே இவரு நினைச்சதுக்கு மாறா நடக்குது. மானு மானுன்னு மல்லாக்கத்தான் படுத்திருந்தா, மானு மானுன்னு மல்லாக்கத்தான் படுத்திருந்தா, மானு மிதிச்சு இருக்கும் முத்தமெல்லாம் தெரிச்சிருக்கும்.
நிறுத்து நிறுத்து
எப்பேற்பட்ட துயரம் இதை இருந்து கேளுங்க விவரம், எப்பேற்பட்ட துயரம் இதை இருந்து கேளுங்க விவரம். ஓட்டமாக ஓடி வந்த என்னாச்சு, ஓட்டமாக ஓடி வந்த என்னாச்சு, மான பிடிக்க முடியாம, மான பிடிக்க முடியாம வந்து நின்னாச்சு. மீச மட்டும் மீச மட்டும் மீச மட்டும் வச்சிருந்தா ஆம்பளை ஆகுமா?
நிறுத்து நிறுத்து. ஆஃப் பண்ணுங்க இந்த பைக் ஆஃப் பண்ணுங்க.
மைக்கே இல்லாம பாடுவேன்.
மீச மீச வச்சாலும் வைக்கல, ஆம்பளை ஆம்பளை தான்.
அது எப்படி மீச வச்சிருக்க எல்லாரும் ஆம்பளை எப்படி ஒத்துக்க முடியும்?
பெண்ணுக்கு என்ன அழகு? பெண்ணுக்கு என்ன அழகு?
கூந்தல்.
கூந்தல். அது மாதிரி ஆம்பளைக்கு மீசை அழகு.
அப்படியா? மீச வச்சிருந்தா அழகு. ஆம்பளையா வாழ மான பிடிக்க முடியாம வாழ பிடிச்சி பின்னாடி வந்து வாய் பேசுற. மீச மட்டும் வச்சிருந்தா ஆம்பளை ஆகுமா?
நான் வச்சிருக்கிற மீசை
ஆசை மட்டும் வச்சிருந்தா கதைகள் ஆகுமா? மீச மட்டும் வச்சிருந்தா ஆம்பளை ஆகுமா? ஆசை மட்டும் வச்சிருந்தா கதைகள் ஆகுமா? மான பிடிக்க உமக்கு முடியுமா? இத புடிச்சு புட்டா அடக்க முடியுமா? மான பிடிக்கும் அத புடிச்சு புட்டா அடக்க முடியுமா? மானு மானுன்னு மல்லா கத்தான் படுத்திருந்தா, மானு மானுன்னு மல்லா கத்தான் படுத்திருந்தா, மானு மிதிச்சு இருக்கும் மந்தெல்லாம் தெரிச்சிருக்கும். எப்பேற்பட்ட துயரம் இதை இருந்து கேளுங்க விவரம், எப்பேற்பட்ட துயரம் இதை இருந்து கேளுங்க விவரம். ஓட்டமாக ஓடி வந்த என்னாச்சு, ஓட்டமாக ஓடி வந்த என்னாச்சு, மான பிடிக்க முடியாம வந்து நின்னாச்சு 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 நின்னாச்சு. இருந்தாலும் உங்களை பார்க்கும்போது எனக்கு பாவமா இருக்கு, பரிதாபமா இருக்கு.
புள்ளி மேவாதமான். ஆ ஆ ஆ ஆ ஆ மேயாதமான் புல்மேவாத புல்மேவாதமான் மேயாதமான்.
மேவும் காணனமடைந்து நறு சந்தனமும் புழுகும் கமலும். மேவும் காணனமடைந்து நறு சந்தனமும் புழுகும் கமலும் கலபங்களணிந்து துளங்கி படர்ந்த புல் மேயாத மேயாதம்மா. தேனும் பாகும் தினைமாவும் தேனும் பாகும் தினைமாவும் தென்படாதொரு உள்ளொரு போதும். தேனும் பாகும் தினைமாவும் தென்படாதொரு உள்ளொரு போதும். மேயாத மேயாதம்மா. காணக்குறவ கண்மணி எனவல காணக்குயிலின் நிகழ்வுடையது. காணக்குறவ கண்மணி எனவல காணக்குயிலின் நிகழ்வுடையது. மேயாத மேயாத சாயாத கொம்புரண்டிருந்தாலும் சாயாத கொம்புடன் இருந்தாலும் தன் தலை நிமிர்ந்து பாயாத மான் தன் தலை நிமிர்ந்து பாயாத மான் தன் தலை நிமிர்ந்து பாயாத மான் மாண்பர கண்டதுண்டோ பொதுப்புல் போன்ற நல்மேனி உலகிட புனிதனின் அழகிய மாண்பர கண்டதுண்டோ கண்டதுண்டோ கண்டதுண்டோ.
மானோட அடையாளத்தை கேட்டா பெண்ணோட அடையாளத்தை சொல்லிட்டு இருக்கிறேன் என்ன?
இன்ன வரைக்கும் நான் மானையா தேடி வந்தேன்.
அப்புறம்
வள்ளி மங்கையாகிய உன்னையத்தான் தேடி வந்தேன்.
என்ன எதுக்கு தேடி இருந்தீங்க?
எல்லாம் காரணமாத்தான் கல்யாணம் முடிக்கத்தான்.
என்ன காரணம்? அண்ணே அண்ணே
அண்ணன் பஸ் ஏறி ஊருக்கு போயிட்டாரு. அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி. கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க செவப்பு மச்சான இழுக்குதடி.
அடி என்னடி ராக்கு, அடி என்னடி ராக்கம்மா, பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி. திரு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சான இழுக்குதடி. 5-6 ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொறுத்தபடி. அம்மூரு மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருத்தபடி. அம்மூரு மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருத்தபடி. சின்னார பட்டியில கண்ணாங்கி எடுத்து என் கையால கட்டி விடவா. என் கண்ணு என் மூக்கு என் பல்லு என் ரதையை கொத்தோடு முத்தம் தரவா. அடியன் மூக்குத்தி மாணிக்க செவப்பு மத்தான இழுக்குதடி. தெய்வான சக்கரத்தி வள்ளி குரத்தி, தெய்வான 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 சக்கரத்தி வள்ளி குரத்தி நம்ம கதையில இருக்குதடி. சிங்கார மதுரையில் செல்லையம்மா கதை தினம் தினம் நடக்குதடி. அடி தப்பாமல் நான் உன்னை சிறையெடுப்பேன், ஒன்னு ரெண்டாக இருக்கட்டுமே. என் அத்தை அவ பெத்த அவ சொத்த அடி ரகாயி கொத்தோடு முத்தம் தரவோ. அட பிப்பி பீடும் டும் டும் பிப்பி பீடும் டும் டும். அட பிப்பி பீடும் டும் டும் பிப்பி பீடும் டும் டும் பிப்பி பீடும் டும் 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 டும்.
அண்ணே அண்ணே இருக்கட்டும், எந்த குறை இருந்தாலும் கந்தன் குறை இருக்கக்கூடாது. சாமி கும்பிடுவோமா? மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு, நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு. மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு, நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு. மத்தளம் மேலும் முரசொலிக்க பரிசகம் நின்றாங்கே ஒளி இசைக்க. மத்தளம் மேலும் முரசொலிக்க பரிசகம் அங்கே ஒளி இசைக்க கைத்தளம் நாள் பற்ற கனவு கண்டே கனவு கண்டே கைத்தளம் நாள் பற்ற கனவு கண்டே அந்த கனவுகள் நனவாக உறவு தந்தாய். மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு. செவ்வேல் என நீ பெயர் கொண்டாய், சொல்வேல் கொண்டு நீ தமிழ் வென்றாய். செவ்வேல் என நீ பெயர் கொண்டாய், சொல்வேல் கொண்டு நீ தமிழ் வென்றாய். கைவேல் கொண்டு நீ பகை வென்றாய், இரு கண்வேல் கொண்டு நீ என்னை வென்றாய். மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு, உன்னை மணப்பதற்கு, உன்னை மணப்பதற்கு.
வேடனாக வந்தது நானே. உன்னை மணந்து கொள்ளவே சிறிது விளையாட்டு காண்பித்தேன். என்னை மணந்து கொள்ள சம்மதம் தானே?
எனக்கு ஒரு வரம் வேண்டும் சுவாமி.
என்ன பெற வேண்டும் கேள்வி?
நமது திருமணத்திற்கு பிறகு உலக மக்கள் அனைவரும் தெய்வானை வள்ளி என்று உங்களை வழிபடாமல் வள்ளி தெய்வானை என்றே உங்களை வழிபட வேண்டும். எனக்கே முதலிடம் வேண்டும். அப்படியா இருந்தா கல்யாணம்.
தாரத்தில் இரண்டாம் தாரமாக இருந்தாலும் தரத்தில் முதல் தரமை கொடுத்து என்று முதல் வள்ளி தெய்வ யானை சமேத சுப்பிரமணியர் என்று இந்த உலகெங்கிலும் அழைக்கட்டும்.
சம்மதம் சம்மதம் சம்மதம்.
தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே, எங்கள் ஸ்ரீகிருஷ்ணன் மூர்த்தி புகழ் பாடுங்களே, எங்கள் ஸ்ரீகிருஷ்ண மூர்த்தி புகழ் பாடுங்களே. உள்ளாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன். திருவெங்கடத்தில் அவன் அருள்கின்றவன், அந்த ஸ்ரீரங்கத்தில் அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன். புல்லாங்குழல் கொடுத்த புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.